ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சொரக்காய் வச்சு ஒரு மோர் குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் நிறைய சொரக்காய் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். சொரக்காயை சேர்த்துக்கலாம். அதோட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. சொரக்காய் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றினா போதும், ஏன்னா வேகமாகவே சொரக்காய் வெந்துடும் நமக்கு. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நல்லா வேகட்டும். சொரக்காய் நமக்கு ஒரு 10 மினிட்ஸ்லேயே வெந்துடும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். சொரக்காய் வேகட்டும். சொரக்காய் வேகும் போதே அதுக்கு தேவையான பேஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு 2-3 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 பல் வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்து செய்யும்போது தான் நல்லா வாடையாக இருக்கும் நமக்கு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட சொல்ல மறந்துட்டேன், கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும் கடலைப்பருப்பு, அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துட்டு நல்லா அதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும், திறனை திறனையாக அரைக்கக்கூடாது. வாங்க, இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ சொரக்காய் நல்லா வேகுது. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். சொரக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த அடித்து வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கலருக்காக தான் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு நமக்கு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ நம்ம தேவையான தயிரை நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு வந்துடலாம். நான் நல்லா கெட்டியான தயிராக தான் எடுத்திருக்கேன், பார்த்தாலே தெரியும். பாருங்கள், நல்லா கெட்டியான தயிர் தான், இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடலாம். கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம அடித்து வச்சுருக்கோம்ல தயிர், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான தயிர்னா தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும் நமக்கு. தயிர் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாது, ஏன்னா தெரிஞ்ச மாதிரி ஆயிரும்.
இப்பையும் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணியும் சேர்த்துருக்கோம், தயிரும் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ ஒரு 2 நிமிஷம் சிம்மில் இருந்தாலே போதும், ரொம்ப கொதிக்கணும்னு தேவையில்ல. 2 நிமிஷம் ஆயிடுச்சு, ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கிட்டு இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும் கடுகு. ஒரு 2 பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். பாருங்க, ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தாளிப்பை வந்து அந்த தயிரோட சேர்த்துடலாம், மோர் குழம்போட. பாருங்க, தாளிப்பு சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான சொரக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.